ஹாய் மக்களே, எங்கள் வீட்டில் ரெண்டு பக்கு டாக் கிடக்கு. ஒன்று பேர் சாண்டி, ஒன்று பேர் டோரா. சாண்டி வந்து அழகாக பேனு பார்க்க காட்டி தருவேன். இந்த டோரா ஒன்று காட்டி தர மாட்டான். நான் கிட்ட இருந்தோன்னே வாயில் கடிச்சு வருவா. ஆனால் அவளுக்கு நிறைய உண்ணி எல்லாம் கிடக்கு, காற்றுல எல்லாம் நிறைய உண்ணி கிடக்கு. அதை நான் இப்போ எப்படி எடுக்கேன்னு சொல்லி பாருங்க. நிறைய சுவாரஸ்யமான சம்பவம் எல்லாம் இருக்குது. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வாங்க போவோம், நம்ம டோரால மீட் பண்ணுவோம். டோரா, வா. மேலே முடி போடாத. சொன்னேன் இல்லை, காட்டி தர மாட்டான். இரு இரு, டோரா இருக்குல்ல, இரு. இவர் தான் டோரா. அங்கே பாரு, அங்கே பாரு, பாய் சொல்லு. பார்க்காதேன்னு அவளை பிடிச்சாது. நீ கையை பிடிச்சி கடிச்சியா. நான் மேலே நான் ஒரு டவல் போட்டிருக்கேன். இது பழைய டவலா. இது முடி நிறைய துளிது. அப்போ எனக்கு துணியில முடி வெட்டேன்னு சொல்லி நான் இந்த துணியை எனக்கு துணிக்கு மேலே விரிச்சிருக்கேன். அப்படி விரிச்சிட்டு இவளை என்ன ரெண்டு கையை பிடிச்சு இப்படி வச்சுட்டு இந்த காத்து சைடெல்லாம் நிறைய இருக்கு. அவளா நானான்னு பார்ப்போம். கடிச்சதானா எடுப்போமா? கண்டதில்லைன்னா இனி அவனை காட்டி காட்டி தரேன். என்ன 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 என்ன, ஏன் எடுத்து என்ன, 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 என்ன. எடுத்துட்டு ஒரு தண்ணியில போடணும். அல்லன்னா அது கீழே விட்டு ஊந்து முடியும். நில்லு, நில்லு. அது இப்போ ஓரளவு இருந்தா பண்ணதில்லை சொன்னேன், அதனால இருந்தா. அடுத்தது நான் கையில விட்டு அப்படியே ஊறுது பத்தியில மக்களை. இது சுத்தமா வராம இருக்கிறது ஏதாவது மருந்து இருந்தா சொல்லுங்க மக்களை. ஏன்னா தெரியல, எத்தனை பறக்குனால 2 நாள் கழிஞ்சு அடுத்தது வருது. உங்களை ஏதாவது இதுக்கு மருந்து இருந்தா சொல்லுங்க நம்ம மக்களை. ஹாஸ்பிட்டல் அந்த மருந்தெல்லாம் வாங்கி போட்டோம், எங்கிலும் இது சரியாகல. இந்த சூட்டுனால அப்படி வருதுன்னு நினைக்கேன். அந்த இடம் எல்லாம் அப்படியே ரத்தமா இருக்கும். உனக்கு வண்ணத்தை பாருங்க, எவ்வளவு ரத்தம் குடிச்சு வச்சிருக்கு பத்தியலா. இத்தனைக்கு நல்லா பராமரிச்சு எடுத்து பார்த்த பிறகு இதுகளுக்கு நிறைய இருக்கு. ரத்தத்தை பாருங்க, எடுத்த இடத்துல ரத்தம் அப்படி இறுகி இருக்கும். இதுல அப்படியே செட்டா இருக்கு. கடிச்சாத காட்டி கொடுப்போம். இந்த எடுத்த இடத்துல அந்த ரத்தம் வருது. எல்லா இடத்துலயும் அப்படி நிறைய இருக்கு. ஆனா வலிக்கு, நம்ம பிச்சு எடுக்கும்போது முடியோட சேர்ந்து வருமா, அதுகளுக்கு நல்ல வலிக்கு. அதனாலதான் காட்டி தர மாட்டான். இங்க இங்க பாருங்க மக்களே, ஓ எத்தனை இருக்கு. பாவம், எவ்வளவு கஷ்டப்படும்.
நம்ம எடுத்துட்டு கையில நல்லா சோப்பு போட்டு கழுவணும்னா நான் காட்டி தந்திருப்பி, நான் எல்லாம் எடுத்து கொடுப்பேன். காட்டி தரலையோ? நீ இவ்வளவு வாயில மாஸ்க் போட்டு கட்டி வச்சதுல எடுக்கணும். அல்ல நம்ம காட்டி தர மாட்டேன். நல்ல மாஸ்க் உண்டு தெரியுமா? அந்த மாஸ்க் இவ்வளவு வாய்க்கு செட் ஆகும். நம்ம லெவல்த்த வா தெரியுமா? அது எங்கேயும் அழகா காட்டி தருவா. ரத்தத்தை பாருங்க மக்களே. ஓ, பாவம் பாவம். அப்போ தின்னியதெல்லாம் அந்த பேனுக்கே போகுது. எவ்வளோ துடி துடிச்சு வா கொண்டு செல்லவும் தெரியாது. நமக்குன்னா தெரியும், இப்படி நம்ம சொரிஞ்சு எடுக்க. அவங்களுக்கு எங்க தெரியும்? அடுத்தது நிறைய இருக்கு மக்களே. ஆனா தெள்ளு வராது, இந்த உண்ணி தான் நிறைய வரும். இதுக்கு வண்ணத்தை பாருங்க மக்களே. இப்படி எடுக்கும்போது முடியும் வருது. பைய ஊறியது பாருங்க, பைய பைய ஊறுது. இது கரிச்ச கொட்டை போல இருக்கு பார்க்க. மக்களை, இனி அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து பறக்க உள்ளதான். இது சுத்தமா வராது இருக்கிறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது மருந்து இருந்தா சொல்லுங்க நான் கமெண்ட்ல. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காத எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல நான் இன்னொரு வீடியோல உங்களை வந்து பார்க்கேன். Bye friends, bye bye.